தஞ்சை மாவட்டம் திருவையாறில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு அப்பர் கைலை காட்சி விழா, சேர்ந்த இசை விழா என சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். திருவையாறு ஐயாரப்பர் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி அமாவாசையை முன்னிட்டு சிறப்பாக சேர்ந்து இசை நடைபெறும். சேர்ந்து இசையானது ஐயாரப்பர் திருக்கோவிலின் திருவோலக்க மண்டபத்தில் தருமபுர ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியர் சுவாமிகளின் தலைமையில் கட்டளை தம்பிரான்கள், ஓதுவாமூர்த்திகள், இசைக்கலைஞர்கள் என ஆயிரக்கணக்கானோர் சேர்ந்து இசையில் பங்கு பெற்று வீணை, வயலின், தபேலா போன்ற இசைக்கருவிகளை கொண்டு இசைக்கப்பட்டும் திருமுறை சேர்ந்து இசை வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஐயாரப்பர் ஆலயத்தில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு அப்பர் கைலை காட்சி வெகு சிறப்பாக தொடர்ந்து நடைபெற்றன. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அப்பர் கைலை காட்சியை கண்டு தரிசனம் செய்தனர். அப்பர் திருமுறை பாடி நாட்டில் திருவாமூரில் வேளாளர் குலத்தில் புகழானாருக்கும் மாதினியாருக்கும் திலகவதியாரின் தம்பியாக பிறந்தார். பிள்ளை திருநாமம் மருள் நீக்கியார். சமன் சார்ந்த தர்மசேனராய இடுக்கனூர் பெருமானால் சூளை நோய் தவிர்ந்து திருநாவுக்கரசரானார். தல யாத்திரையை மேற்கொண்டு ஐயாற்று திங்களூரில் அப்பூதி அடிகள் மகன் பாம்பு கடித்தவனை பிழைப்பித்து திருவீழிமலையில் பஞ்சம் தவிர்த்து மறைக்காட்டில் மறைக்கதவு திறந்து பல தலங்கள் சென்று காலத்தி சென்ற பொழுது கைலையும் கண்டால் என என்ற ஆவுள் தூண்ட கைலை சென்றார். இடையில் இறைவன் முனிவர் வடிவில் உம்மால் முடியாது மீள்க என்றபோது ஆளும் நாயகன் கைலையில் இருக்க கண்டலால் மாலும் இவ்வுடல் கொண்டு மீளேன் என்றார். இவரது உள்ள உறுதி கண்ட இறைவன் மகிழ்ந்து பக்கத்திருந்த பொய்கையில் மூழ்க செய்து பழுதில் சீர் திருவையாறில் காண் என்று பணித்தார். அவ்வாறே அப்பர் பெருமான் மூழ்கி ஆடி அமாவாசை நாளையில் ஐயாற்று திருக்குளத்தில் வந்தெழுந்தார். கயிலை காட்சியளித்த ஐயாற்று ஆலயத்தைக் கண்டு மாதர்பிறை கன்னியான என தொடங்கும் பதிகம் பாடி மகிழ்ந்தார். இன்றும் ஆடி அமாவாசை கயிலை காட்சி வியாழக்கிழமை நடைபெற்றது. காலையில் திருவையாறு காவேரி ஆற்றில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடி ஐயாரப்பரை தரிசித்து ஆலயத்தில் வழிபட்டு சென்றனர். மதியம் பஞ்சமூர்த்திகள் புறப்பட்டு திருவையாறு காவிரி ஆற்றில் தீர்த்தவாரி நடைபெற்றது. இரவு ஐயாரப்பர் ஆலய தென்கைலாயத்தில் எனப்படும் போற்றப்படும் அப்பர் சன்னதியின் அப்பர் சிவபெருமானின் காட்சி கொடுக்கு ஆடி அமாவாசை அப்பர் கைலா காட்சி நடைபெற்றது. இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதியில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்களும் வந்து வழிபட்டனர். சிங்கப்பூர் போன்ற வெளிநாடுகளில் இருந்தும் பக்தர்கள் அன்னதானத்திலே பங்கேற்று சிறப்பாக செய்திருந்தனர். திருவையாறு இரவு முழுவதும் விழா கோலம் பூண்டது. எங்கு பார்த்தாலும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. விழா ஏற்பாடுகளை தருமபுர ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீ ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் மற்றும் ஆலய பணியாளர்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியிலேயே 25 ஆண்டுகளாக வந்து பங்கேற்க வேண்டும் என்று நினைத்து கொண்டே இருந்தேன். தற்பொழுது இந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்துள்ளது. எல்லோரும் எங்களிடம் விழா கோலம் காண்பதற்கும் வீட்டிற்கு வீட்டிற்கு திருவிழா போல் கொண்டாடுவார்கள் என்று தெரிவித்தார்கள். நேரில் வந்து பார்த்தபொழுது எனக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகிறேன் என உயர்நீதிமன்ற நீதிபதி சவுந்தர் வாழ்த்துரையும் வழங்கினார். இதில் மற்ற ஆதீன கர்த்தார்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
अस्य श्री प्रथममध्यमोत्तरचरित्राण।
நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே. தருமையாதீனம் திருமுறை செப்பேடு கண்டருளிய ஸ்ரீ ரூபகாச அவர்களின் பொன்னார் திருவடி கமலங்களை மனமெய் மொழிகளால் பணிந்து வழிபாடு செய்து போற்றி இந்த அருமையான திருமுறை சேர்ந்திசை விழாவானது ஐயாறப்பர் திருமுன்னர் குருமணிகளுடைய திருமுன்னிலையில் இந்த விழா இனிதே துவங்குகின்றது. குருமகாசன்னிதானம் அவர்களுடைய மணிவிழா ஆண்டிலே இன்றைய தினம் இந்த விழா கோலாகலமாக ஐயாறப்பர் திருமுன்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்துணை பேரையும் வரவேற்றுக் கொண்டு இந்த விழாவிலே ஆண்டுதோறும் கலந்து கொண்டு நல்ல ஆதரவினை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் டாக்டர் ஐயா அவர்களையும் வரவேற்றுக் கொண்டு நம்முடைய குருமணிகளுடைய அருளாலே பள்ளம் பல திருப்பணிகளை செய்து வருகின்ற திருப்பணி செல்வர் மகாலட்சுமி அம்மையார் அவர்களையும் வரவேற்றுக் கொண்டு இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஓதுவாமூர்த்திகள், பக்க இசை கலைஞர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், இசைப்பள்ளி ஆசிரியர்கள், பாடசாலை ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள், அதோடு மட்டுமல்லாமல் நமக்கு வாய்த்தது நம் தவம் பதிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு அமைச்சர் பெருமகனார் அந்த சொல்லாடலை பயன்படுத்துகின்றார். அப்படி குருமணிகள் திருப்பணி வேந்தராக எப்படி திகழ்கின்றார்களோ அது போலவே அறிஞர்களையும் ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் எல்லாரையும் வாழ்க்கின்ற, ஊக்கப்படுத்துகின்ற, ஆதரிக்கின்ற திருவுள்ளத்தினாலே இந்த 5 ஆண்டுகளில் 300க்கும் மேற்பட்ட தங்கப்பதக்க கலாநிதி விருதுகளை வழங்கி அவர்கள் நம்மையெல்லாம் தங்கமாக ஆக்கியிருக்கின்றார்கள். நம்மளுடைய இதனை எழுதி கொண்டிருக்கும் போது சொன்னார், இதுவரை குருமணிகளை திருமுறை கண்ட குருமணிகள் திருப்பணி வேந்தர் என்று சொன்னோம், இனி குருமணிகளை தங்க குருமணி என்று சொல்லலாம் என்று அவர்கள் எழுதினார்கள். ஏனென்றால் அவர்கள் எல்லாருக்கும் தங்கத்தினாலே மகிழ்வித்து அளித்திருக்கிறார்கள். இந்த நிகழ்விலே அவர்கள் அனுகிரகம் செய்திருக்கின்றார்கள். பக்க இசை கலைஞர்களுக்கு நரம்பிசை கலாநிதி, மிருதங்க கலாநிதி எல்லாம் வழங்கியிருக்கின்றார்கள். கலாநிதி விருது என்றாலே அது தர்மயாதினத்துக்கு உரியது. அதோடு மட்டுமல்லாமல் இந்த குருமணிகளுடைய சிறப்பிலே மிக முக்கியமானது இவர்களைப் போல் திருமுறை பாராயணத்தை நாள்தோறும் செய்கின்றவர்களை எங்கும் காண முடியாது. அப்படிப்பட்ட புனிதர் நமக்கு வழிகாட்டக்கூடியவர்கள். எதற்காக இந்த நேரத்திலே இதனை பதிவு செய்கின்றோம் என்றால், நாமெல்லாம் திருமுறையை பயிலுகின்றோம், பாடுகின்றோம் என்றாலும் நாம் மௌனமே கலை. அதுவரை அவர்கள் பேசுவது, உரையாடுவது வழக்கமில்லை, உண்ணுவது வழக்கமில்லை. சிவபூஜையை எப்படி அவர்கள் போற்றி செய்கின்றார்களோ அது போலவே திருமுறையை பாராயணம் செய்கின்றவர்கள். அதனால்தான் அவர்களுடைய திருக்கரங்களில் எல்லாம் வல்ல தோணியப்பர் அங்கே சீர்காழியிலே திருமுறை செப்பேடுகள் 494 திருமுறை செப்பேடுகளை 7 திருமுறைகளும் முழுமையாக அடங்கிய அந்த செப்பேடுகளை அவர்களுடைய திருக்கரங்களிலே இறைவன் அளித்தார். 1000 ஆண்டு கால வரலாறு இதுவரை உலகத்திலே எங்கேயும் திருமுறை கிடைத்தது கிடையாது. திருமுறை கிடைத்த வரலாறு எங்களுடைய குருமணிகளுடைய அருளாட்சியில் தர்மயாதீன தேவஸ்தானத்தில் சீர்காழியில் தான் கிடைத்தது. அதற்கு கூட நாங்கள் எல்லாம் அவர்களுடைய அருட்சிறப்பை சொன்ன பொழுது நம்மளுடைய குருமணிகள் உத்தரவிட்டார்கள், அப்படி அல்ல, அடியார்கள் எல்லாம் உலகம் முழுக்க இருந்து 1 கோடி முறை ஓருருவாயிலை என்ற எழுகூற்றிருக்கையை பாராயணம் செய்த பலன் திருமுறை கிடைத்தது என்று அவர்கள் அந்த பாராயணத்தை சொன்னார்கள். அதுபோல 2 கோடி முறை நமச்சிவாய மந்திரத்தை எழுத படித்தார்கள். இப்படி குருமணியுடைய அருளாட்சியினுடைய சிறப்பை நாம் உணர்ந்தும் அவர்களுடைய திருமுன்னிலையில் நாம் திருமுறைகளை பாடுவது என்பது இந்த பிறவிலே நமக்கு அரிதாக கிடைத்த ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பினை வழங்கிய குருமணிகளுடைய திருவடிகளை மீண்டும் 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 போற்றி நம்முடைய சிவாக்கர சுவாமிகள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களையும் நாம் வரவேற்றுக் கொள்கின்றோம். அவர்கள் அருமையாக சென்ற வாரம் பதிவு செய்தார்கள். இன்றைக்கு உலகம் முழுக்க சைவமும் திருமுறைகளும் பரவி இருக்கின்றது என்றால் அதற்கு முதலில் அந்த கதவை திறந்து வைத்தவர்கள் நம்மளுடைய திருமுறை கண்டருடைய குருமணிகள் தான். ஏனென்றால் கடல் தாண்டுகின்ற வழக்கம் இல்லாமையை மாற்றி ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் எப்படியெல்லாம் சென்றார்களோ அதுபோல அன்றைய காலத்தில் அவர்கள் இந்த தமிழ்நாடும் பாரத தேசம் சென்றார்கள். நம்மளுடைய தர்மயாதினத்தில் குமரகுருபர முனிவர் காசிக்கு சென்றார். நம்மளுடைய கைலை குருமணிகள் உலகம் முழுக்க 52 நாடுகளுக்கு சென்று இன்றைக்கு திருமுறையை வளர்த்தது. ஏனென்றால் அதனுடைய தொடர்பால் தான் நம்முடைய அம்பிகை பாகம் ஐயா அவர்கள் இங்கே வந்து இந்த பணியை செய்கின்றார்கள். இன்றைக்கு எல்லா நாட்டிலும் திருமுறை ஒலிக்கின்றது என்றால் நம்மளுடைய குருமணிகளுடைய அந்த அருட்சிறப்பு பரவி இருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது இந்த விழா சிறப்பாக தொடங்குகின்றது. முதலாவதாக நம்மளுடைய தர்மயாதின புலவர் குன்றத்தூர் பிரபாகரமூர்த்தி ஐயா அவர்கள் இங்கே அருமையாக விளக்க உரை வழங்க இருக்கின்றார்கள். அவருடைய அந்த விளக்கத்திலிருந்து தொடங்கி நால்வர் துதி முதல் இந்த குருவருள் தருகின்ற திருப்பதிகங்கள், திரு கைலாய பதிகங்கள் எல்லாம் இந்த தலத்திலே ஒலிக்க இருக்கின்றது. ஆயிரக்கணக்கானவருடைய திருவாக்கிலே அந்த 80ஆம் ஆண்டு சதாபிஷேகம் காணுகின்ற 1000 பிறை காணுகின்ற ஒரு நம்முடைய ஓதுவாமூர்த்திகளில் மூத்த.
வழங்கி மகிழ்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். ஆரூரமர்ந்த அரசே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி. முதலாவதாக நால்வர் துதி. பூகியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் தழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருமாவளூர் கண்கொண்ட பதம் போற்றி, கூலிமதி திருவான
மைக்
நம்முடைய ஸ்ரீ ஸ்ரீ உமாசினானுடைய பொன்னார் திருவடித்தாமரைகளை மனமொழி மெய்களால் போற்றி துதித்து வணங்கி வருகை தந்திருக்கிற அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்து, நம்ம திருவையாற்று தேவார திருப்பதிகத்திலே தான் மணி திருஞான சம்பந்த பெருமான் அருளியது.
தோடுடைய செவியன் விடையேறி மதிசூடி
இக்கலாமை இளநாகனோடே
புகுந்து.
சிவா திருவையாறா போற்றி.